இன்னைக்கு அம்மாவுடைய எட்டாவது நினைவு நாள். இந்த நாள்ல நாங்க கழக தொண்டர்களோட வந்து அம்மாவிற்கு நினைவஞ்சலி செலுத்தினோம். புரட்சி தலைவரும் சரி, அம்மாவும் சரி, ஏழை எளிய மக்களுக்காகவே வாழ்ந்துவிட்டு சென்றவர்கள். அவர் இன்று மறைந்தார் என்றாலும் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா வீடுகளிலும் நிறைந்து இருக்கிறார். எல்லாருடைய மனதிலும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். அதே போல இரு தலைவர்களும் இந்த இயக்கத்தில் வழியாக பொறுப்பிற்கு வந்து ஏழை எளிய மக்களுக்காக நிறைய திட்டங்களை கொண்டு வந்து செய்தவர்கள். மக்களோடு மக்களாக இருந்து ஆட்சி நடத்தியவர்கள் புரட்சி தலைவரும் சரி, அம்மாவும் சரி. அவர் வழியிலேதான் நாங்களும் இருபத்தி ஆறு தேர்தலில் அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வந்து மக்களுக்கு பல நல்ல திட்டங்களையும் கொடுப்போம் என்பதை இந்த அம்மாவின் நினைவு நாளில் சொல்லிக் கொள்கிறேன். அது மட்டும் இல்ல, திமுக என்ற தீய சக்தி அப்படின்னு எங்க இரு பெரும் தலைவர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கு காரணம் வேற எதுவும் இல்லை, மக்களுக்கு சொல்றதை எதையுமே செய்யறது இல்லை. அந்த ஒரு காரணத்தினாலதான் அந்த இயக்கத்தை நாங்க அப்படி சொல்லிட்டு இருக்கோம், இப்பயும் சொல்லிட்டு இருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் நான் வந்து விழுப்புரம் மாவட்டம் இங்கெல்லாம் போயிட்டு வந்தேன். மக்களுக்காக எதுவுமே இந்த அரசாங்கம் செய்யவில்லை. வாயால் பேசுகிறார்களே தவிர எந்தவித வேலையும் நடக்கவில்லை. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னாக்க, நீர்நிலைகளை எல்லாம் சரி செய்யவே இல்லை. சரி செய்ய எல்லாம் விடப்படுது. அதுக்கு பாதி பேரு செஞ்சதா சொல்லி கணக்க கொடுத்துட்டு போயிருக்காங்க. பாதி பேரு வந்து டெண்டரை தடுத்தும் நிறுத்திடுறாங்க. போட்டியில யாருக்கு போட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக காரர்களுக்கு இடையே உள்ள போட்டியில அதையும் நிறுத்திடுறாங்க. இதனால இன்னைக்கு யாரு பாதிக்கப்படுறாங்க? பொதுமக்கள், அது குறிப்பா ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுறாங்க.
இத நான் நேரடியா போய் பார்த்துட்டு வந்ததுனாலதான் நான் இத சொல்றேன். முழங்கால் தண்ணியில நிக்கிறாங்க. குடும்பங்கள்ல உள்ள சட்டு புட்டு சாமான்லாம் போயிடுச்சு, எல்லாம் தண்ணியில அடிச்சுக்கிட்டு போயிட்டு, மாடு வளர்க்குறவங்களோட மாடுகள் போயிடுச்சு, ஆடுகள் போயிடுச்சு, பாத்திரங்கள், சமையல் பாத்திரங்கள் வரைக்கும் எல்லாமே நீர்ல அடிச்சுட்டு போயிட்டு எல்லாரும் நிர்கதியா நிக்கிறாங்க. அதனால இந்த அரசாங்கம் என்ன செய்யுது? அம்மா உணவகம்னு வச்சு அம்மா கொடுத்தவங்க தாலிக்கு தங்கம் அம்மா கொடுத்தாங்க, எல்லாத்தையும் நிறுத்திட்டு சாப்பாடு போடுறத கூட நிறுத்திடுச்சு. அதே போல அந்த மாவட்டங்கள்ல எல்லாம் சொல்றாங்க, யாருமே இந்த பக்கம் வந்து பாக்கல, சென்னையில இருந்து நீங்க ஒரு ஆளு தான் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் போகணும்னா அம்மாவுடைய ஆட்சி வந்தால்தான் மக்கள் நல்லபடியா வாழ முடியும் அப்படிங்கிற நிலைமை இப்ப இந்த நாலாண்டு காலத்துல எல்லா மக்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால ஒரு இருபத்தி ஆறுல நிச்சயமா ஆட்சி மாற்றம் ஏற்படும். தமிழக மக்கள் எங்களோட இருக்காங்க. நிச்சயமா அவர்களுடைய ஆட்சியாவே தான் இங்க நடக்கும். தெரியாது. கிளம்பி வரும்போது தகவல் பல்லாவரத்துல கழிவு நீர் குடிதண்ணீர்ல கலந்து எல்லாரும் சாப்பிட்டிருக்காங்க, தண்ணி தாகத்துக்கு பருகிருக்காங்க. இதுல வந்து திருவேதி, வரலட்சுமி, மோகனரங்கம் அப்படிங்கிறவங்க இறந்து போயிருக்காங்க மருத்துவமனையில. இன்னும் முப்பது பேருக்கு மேல அங்க அட்மிட் ஆகியிருக்காங்க. அதுல நாலஞ்சு பேரு உயிருக்கு போட போராடிட்டு இருக்காங்கிற தகவலும் வந்துச்சு. இந்த ஆட்சி பாத்தீங்கன்னா சென்னையில மெட்ரோ வாட்டர், மாநகரத்துக்கு குடிநீர் வழங்கல், இதுக்குன்னு ஒரு துறையே இருக்கு, ஒரு அலுவலகம் இருக்கு. ஏன் உங்களுக்கு தெரியுது இல்ல, தண்ணி வந்து கலந்து கழிவு நீரோட வருதுன்னு தெரியுது இல்ல? உடனடியா நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? அந்த ஏரியா பல்லாவரம் இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட இடங்கள்ல மெட்ரோ வாட்டர்ல இருந்தே குடிநீர் லாரிகள் எடுத்து கொண்டு வந்து ஒவ்வொரு லாரியா அந்த இடத்துல நிறுத்தி இருந்தால்.